தாயே சிவகாமி, தாயே சிவகாமி, தாயே சிவகாமி, தாயே சிவகாமி, எங்களை காப்பவனே அம்மா அபிராமி, அபிராமி.
தாயே சிவகாமி, எங்களை காப்பவளே அம்மா அபிராமி.
தாயே சிவகாமி, எங்களை காப்பவனே அம்மா அபிராமி.
ஆயப்பல கலைகள் 64
அம்மா. ஆய பல கலைகள் 64 அம்மா.
ஆயப்பல கலைகள் 64 ஆயப்பல கலைகள் 64 அமுதுடன் விளையாடி அரவணைப்பாயங்களை,
அமுதுடன் விளையாடி அரவணைப்பாயங்களை,
அமுதோடு விளையாடி அரவணைப்பாயங்களை, தாயே சிவகாமி கருமாரி முத்துமாரி.
அமுதோடு விளையாடி அரவணைப்பாயங்களை, தாயே சிவகாமி கருமாரி முத்துமாரி.
இகலிசை நாடகம் ஆட வைத்தாயம்மா, இசைவாடி எங்களை வாழ வைத்தாய்.
இயலிசை நாடகம் ஆள வைத்தாயம்மா, இசை பாடி எங்களை வாழ வைத்தாயம்மா.
இயலிசை நாடகம் ஆட வைத்தாயம்மா, இசைவாடி எங்களை வாழ வைத்தாய். அமுதுடன் விளையாடி
அமுதுடன் விளையாடி அம்மா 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 அம்மா.
அமுதுடன் விளையாடி, அமுதுடன் விளையாடி அவதரித்தாயம்மா, அன்பு மகன் என்னை, அன்பு மகன் என்னை, அன்பு மகன் என்னை, அன்பு மகன் என்னை ஆதி தந்தை வளர்ப்பாய், அன்பு மகன் என்னை ஆதி தந்தை வளர்ப்பாய். தாயே சிவகாமி கருமாரி முத்துமாரி முத்துமாரி மேலத்தானியத்தில் குடிகொண்டிருக்கும் முத்துமாரி. ஓம் கந்தா கடம்பா கதிர்வேலா என்று சொல்லக்கூடிய முருகனை நான் அனைவரும் யாரை சொல்கிறேன். அப்படி இருந்தாலும் நாடு வள வழிவட மாடுபட்ட பரவலையில் வந்த நான் மிக நீதியோடும் நேர்மையோடும் கடுமையோடும் கருத்தோடும் நல்லுரை நிலைநாட்டி இந்த சார்பவரை நாட்டிலே அரசாளக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய பீமசேனன் என்ற நாமத்தை உத்தரவு கொண்டு இந்த நாட்டை நான் பரிபாலனம் செய்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் என்னுடைய நாட்டிலோ நாட்டில் குடிமக்களுக்கோ எந்த விதமான குறையில்லாத அளவிற்கு பொன்பொருள் தானங்கள் தரமுகள் செய்து கொண்டு என்னுடைய நாட்டையும் நாட்டில் குடிமக்களையும் மிக நீதி வலுவாக கட்டி காத்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் என்னுடைய மகன் சத்தியவான், அன்பு மகன், அறிவு மகன், ஆற்றல் படைத்த மகன், வீரமுள்ளவன், விவேகமுள்ளவன், சிவகால வல்லவன், ஆயப்பல கலியை அனுபவித்த அழையும் கற்றுத்தந்தவன் என்னுடைய அன்பு மகன் சத்தியவான். அப்படி என்றால் எனது மகன் சத்தியவான் தற்போது என்னுடைய சாலவ நாட்டிலே இல்லை. காரணம், இப்பொழுது அவன் மாமன் வீடாகிய மணிப்புரம் சென்றிருக்கிறான்.
ஆகவே இந்த நேரத்தில் அரசாட்சி கவனிப்பது ஒரு மன்னோட கடமை. அதற்குத்தான் சொன்னார்கள், மக்களுடைய தீர்ப்பே மகேஸ்வரனுடைய தீர்ப்பு. மக்கள் எவ்வளியோ அதுதான் மண்ணுடைய வழி. அப்படி இருந்தாலும் என்னுடைய மந்திரியாகப்பட்டவன் சுமாரி என்பவனை அரசவைக்கு அனுப்பியிருக்கின்றேன். அவன் வருவதற்கு முன்பாக நான் வணங்கக்கூடிய இந்த தெய்வத்தை வழிபட்டு பிறகு ஆக வேண்டிய சட்டத்தை கவனிக்க வேண்டும் அல்லவா? கவனிப்போம். முருகா.
அவுட்ரு நல்லா இருக்கு.
தாயாகி எமையாளும் தமிழ் தெய்வமே, தாயாகி எமையாளும் தமிழ் தெய்வமே, தன்னமுதாயினைக்கும் தனி தெய்வமே.
தாயாகி எமையாளும் தனி தெய்வமே, தன்னமுதாயினைக்கும் தனி தெய்வமே.
தாயாகி எமையாளும் தமிழ் தெய்வமே, தன்னமுதாயினைக்கும் தனி தெய்வமே. நீயே என் வாழ்வுக்கு கதியானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன்,
நிலையாக என்னை காக்கும் துணையானவன்,
நிலையாக என்னை காக்கும் துணையானவன், நீயே என் வாழ்வுக்கு கதியானவன். காயான உள்ளங்களை கனியாக்குவான்,
காயான உள்ளங்களை கனியாக்குவார்,
காயான உள்ளங்களை கனியாக்குவான். கந்தா என்றால் போதும் பிணி போக்குவான்,
காயான உள்ளங்களை கனியாக்குவார், கந்தா என்றால் போதும் பிணி போக்குவார்.
வாயார உனைப்பாட வளங்கூட்டுவான்,
வாயார உனைப்பாட வரம் போக்குவார்,
வாயார உனைப்பாட வளங்கூட்டுவான். வாழ்த்தி துதிப்போர்க்கு வழிகாட்டுவார், வாழ்த்தி துதிப்போர்க்கு வழிகாட்டுவார்.
நீயே என் வாழ்விற்கு கதியானவள்,
நிலையாக என்னை காக்கும் துணையானவன்,
நிலையாக என்னை காக்கும் துணையானவள்.
நீயே என் வாழ்வுக்கு கதியானவன், இருந்தாலும் என் மந்திரி சுமாரி அழைக்க வேண்டும். அடே சுமாரி,
ஐயோ மன்னா,
என்ன மட்டும்
கலிங்க தேசத்து மன்னன் கதிகேது மன்னன் படையெடுத்து வந்து விட்டார் மன்னா.
என்ன சொல்றாய்?
நம்முடைய கோட்டை கொத்தளங்கள் எல்லாம் தகர்த்தெறியப்பட்டுக் கொண்டிருக்கிறது. என்ன செய்வதென்றே புரியவில்லை. தாங்கள் எப்படியாவது தப்பித்துக் கொள்ளுங்கள் மன்னா.
அடே சுமாரி, ஒன்று சொல்லுகிறேன்.
சொல்லுங்கள், சொல்லுங்கள்,
என்ன சொல்லுகிறாய்? கலிங்க தேசத்தை பரிவாரம் செய்யக்கூடிய கதிகேத மன்னன் நம் நாட்டு மீது இரவாடு இரவாக படைத்து வருகிறார் என்று சொல்வது எனக்கு கொன்று புறப்படவில்லை. இருந்தாலும் இருக்கட்டும், ஒன்று சொல்லுகிறீர்கள்.
சொல்லுங்கள்.
எனது அன்பு மகன் சத்தியவான் உனது மாமன் விலையும் மணிப்புறம் சென்றிருக்கிறார்.
ஆகட்டும் மன்னா, நான் சென்று
ஆகையினால் இனி யாருக்கும் தெரியாமல் சுரங்கப்பாதைகள் சென்று என் மகன் சத்தியவனை நானே இருப்பதை சீக்கிரம் அழைத்து வா. இதோ வருகிறேன். இதோ இதோ.
கொடிய நாட்டுவோம், கோட்டை திட்டை முத்தையதை கொடிய நாட்டுவோம், கொடிய நாட்டுவோம், கோணைய நாட்டுவோம், கோட்டை திட்ட ஜெயமேற்று கொடிய நாட்டுவோம், வெட்டுவோம், குத்துவோம்.
நிறுத்து என்று சொல்லிவிட்டேன். அப்புறம் என்ன நைவா வச்சுட்டு? நீங்கள் அனைவரும் எங்களுடைய அடிமைகள், புரிந்து கொண்டீர்களா? அனைவரையும் நான் எதுக்காக வந்திருக்கேன்? எல்லாரும் கையை தூக்கிட்டு இருக்கிறீங்க. என்னுடைய அனுமதி இல்லாமல் தாங்கள் இன்னிசை கருவிகளை இசைக்கவே கூடாது. புரிந்து கொண்டீர்களா? வாருங்கள் மன்னா, வாருங்கள். நாட்டை கைப்பற்றி விட்டோம். அவருடைய கொடி இறக்கப்பட்டு விட்டது.
என
நம்முடைய கலிங்க கொடி பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. அனைவரையும் கைது செய்து விட்டேன் மன்னா.
இவர்களையுமா?
இவர்கள் இருக்கிறார்களே, இந்த சாலமாபுரியில் இருக்கக்கூடிய மாபெரும் இன்னிசை கலைஞர்கள், இங்கிருக்க தகுதியற்றவர்கள்.
இங்கு இருக்கலாமா? ஏன்
இவர்களை நம்முடைய கலிங்க தேசத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும்.
சென்று
சென்று இவர்களை நம்முடைய அரசவை கலைஞர்களாக இவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து இவர்கள் இன்னிசை கருவிகளை வைத்து இசைக்க வேண்டும். அதை கேட்டு தாங்கள் ஆனந்தம் அடைய வேண்டும் அண்ணா.
என்னை விட இறைவன் ஆனந்தம் அடைய வேண்டும்.
ஆமாம்,
இறைவனுக்கே இசை வைத்து இறைவன் அருள் பெற்ற பல்லாண்டு வாழ வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா.
வந்த வேலை நல்ல வேலை.
அனைவரையும் கைது செய்து விட்டேன்.
ஆனால் நான் யாரை பார்க்க வந்தேன்?
சாலபாபு மன்னன் தூய்மை சேனன் தானே.
அவன் எங்கே?
அவன் எறும்பு புற்றுக்குள் இருந்தாலும் சரிதான்.
கட்டி இழுத்து வாருங்கள்.
அதைத்தான் மன்னா இழுத்து வந்திருக்கிறேன்.
அவன் கட்டை அவிழ்த்து விடுங்கள்.
என்னையும் அறியாமல் என்னுடைய அரண்மனைகளை இந்த இருட்டு வேளையில ஒருவன் இழுத்து வருகிறான் என்றால் அவன் ஒரு தைரியசாலியாகத்தான் இருக்க வேண்டும். பார்க்கலாம். தாங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? எதற்காக என்னை இப்படி இழுத்து வர வேண்டும்?
கலிங்க தேசத்து மன்னர் கஜகேது மன்னருடைய போர்ப்படை தளபதி. என்னுடைய பெயர் வீரகேசரி என்று சொல்லுவார்கள்.
அப்படியா?
ஆமா,
கலிங்க தேசத்தை பரிமாணம் செய்யக்கூடிய கஜகேத மன்னருக்கு பிரதான தளபதி தாங்களா?
போர்ப்படை தளபதி.
ஓ, அப்படி என்றால் அந்த கலிங்க தேசத்தை மன்னனை நாம் காண வேண்டும், பார்க்க வேண்டும்.
சற்று பொறுத்திருங்கள், அழைத்து வருகிறேன். அண்ணா, தங்களை காண வேண்டும் என்று சொல்கிறார்.
அவன் என்னை காண வேண்டும், நான் பார்க்க வேண்டும்.
ஆமா ஆமாம் அண்ணா, வாருங்கள்.
அமைச்சர் பெருமகனே
வாருங்கள் மன்னா, வாருங்கள். கலிங்க தேசத்து மன்னா வாருங்கள். சாலபுரி நாட்டாரசன் பீமேசன் பணிவான வணக்கம்.
பீமசேனா, உன் வருகையும் என் வருகையும் இரண்டு ஒன்றுதான். ஆனால் நல்லிலே உன்னை நாடி வந்த காரணம் வேண்டுமல்லவா?
சொல்லாமல் தெரிவதை விட சொல்லி தெரிவதை சால சிறந்தது.
3 ஆண்டு காலமாக பகுதியை செலுத்ததாக மறுத்ததாக இருமாப்பு கொண்டு பேசியதாக என் சபையிலே அமைச்சர் எடுத்துரைக்க, நான் இல்லை என்று மறுத்துரைக்க, அவர் சொன்ன வாசகமோ என் நெஞ்சை பிளக்க உண்மையா என்று தெரிய வந்தேன். ஏன் 3 ஆண்டு காலம் கப்பம் கட்ட மறுத்தாய்?
56 தேசத்தை கட்டி ஆளக்கூடிய தாங்கள், அரசாட்சி செய்யக்கூடிய தாங்கள் அழைத்து வர என்னை நாயை கட்டி எழுதுகிற போல ஆளை அனுப்பியிருக்கின்றாய். அதிலும் ஆணவத்தோடு பேசிவிட்டாய், அகன்று கொண்டு விட்டாய் என்று புதிதான வழக்குக்கு உள்ளாக்கிவிட்டார்கள். இது அஞ்ச நெஞ்ச வீரமடைத்தவன். ஏனென்று கேட்டால் பெருக்கத்தில் வேண்டும் பணிவு, சுருக்கத்தில் வேண்டும் துணிவு என்று சாரத அடிப்படையை போறவன் என்று தூய்மை சேனன். அப்படி இருந்தாலும் எல்லோரும் வருகின்ற கப்பத்தை கட்டிவிட்டார்கள். ஆனால் நீ ஒருவன் மட்டும் இன்னும் என் 3 வருட காலமாக கப்பம் கட்டவில்லை என்று புதிரான கணக்கு. எதற்காக கட்ட வேண்டும் கப்பம்? ஏன் கட்ட வேண்டும் கப்பம்? எந்த முறைகளை கட்ட வேண்டும் கப்பம்?
தாங்கள் எங்களுடைய அடிமை. எதற்காக கட்டினாய் இவ்வளவு நாள் கற்போம்?
அந்த நேரத்திலே வானம் பொழிந்து விட்டால் பூமி வழிந்துவிடும், பூமி வழிந்துவிட்டால் மக்கள் எல்லாம் சீரோடும் செழிப்போடு வாழ்வார்கள் என்பது அடிப்படையிலே நானும் என்னுடைய மனைவி பத்மாசி வந்து கலிங்க தேசத்து மன்னா, என் நாடு பஞ்சமாய்விட்டது, பஞ்சத்தாலும் பதியாலும் பட்டியாலும் மக்கள் எல்லாம் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையினாலே இந்த நாட்டை, இந்த சாலபுரி நாட்டை எனக்கு மணிமகட்டும் சூட்டி எனக்கு பட்டாபிஷேகம் செய்து இந்த நாட்டை என்னிடம் ஒப்படைங்கள் என்று கேட்கும்போது தாங்கள் இரக்கம் கொண்டு பரிந்துரை செய்து இந்த சாலபுரி நாட்டை எனக்கு மணிமகன் சூட்டினார்கள். அன்று முதல் இன்று வரை நீதி வலுவாது, நேர்மை குறையாது. ஆண்டுக்கு ஒரு முறை இப்படி ஆலயங்கள் தோறும் கலைவிழா, திருவிழா, பெருவிழா கொண்டாடி அன்னதானம் செய்து மக்களுக்கெல்லாம் சீரோடு செழிப்போடு வாழ்ந்து வருகின்ற நேரத்தில் தங்களுக்கு வருகின்ற கப்பத்தை கட்டுவதா? ஒருபோதும் நடக்காது.
ஏன்
ஆனால் ஒன்று சொல்கிறேன்.
என்ன?
சுருக்கமா சொல்றேன். என் உடலை அங்கம் அங்கமாக பிசைந்தாலும் சரி, என் உயிர் இந்த மண்ணோட மண்ணாக பிசைந்தாலும் சரி, என் உயிர் உள்ளவரை என்னுடைய மகன் சத்தியவான் இருக்கு வரையில் வருகின்ற கப்பத்தை கட்ட முடியாது.
சத்தியவான் அவன் இருக்கும் வரை எனக்கு நீ கப்பம் கட்ட மறுக்காய்.
நிறுத்துங்கள் தூய்மை செய்த மன்னரே. இரவு வேளையிலே தாங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்?
அரசாட்சி இருந்து சட்டங்களை கவனித்து சற்று நித்திரையை ஜெயனித்திருந்தேன்.
நித்திரையில இருந்தீர்கள், அதனால் தான் கோட்டை விட்டு இருக்கிறீர்கள். உங்கள் கோட்டையையே புரிந்து கொண்டீர்களா?
நான் புரிந்துதான் இருந்திருக்கிறேன். ஏன்னா அரசாட்சி செய்து ஆணவத்தால் அகந்தையாலும் இருட்டு வேளையிலே திருட்டு நாயை போல வந்திருக்கிறார்.
இருட்டு வேளையிலே திருட்டு நாய் என்று சொல்லாத என் மண்ணுடைய பெயர் உனக்கு எப்படி தெரியும்? இல்லை மன்னா, நாம் நாயாக இருந்தாலும் அதை சொல்வதற்கு இவன் யார்?
அதை சொல்வது நீ யார்? அவன் சொன்னது தீமைச்சேனா,
தொலைத்து விடுவேன். தங்கள் முகத்திற்காக பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இல்லை என்றால் இவனை சிரச்சேதம் செய்து விடுவேன்.
வேண்டாம், கேட்க வேண்டியதை கேட்க வேண்டும். தீமைச்சன் எங்க இருக்கிறான்? ஆனால் சாலமாவில் இருக்கிறான். ஆனால் தீமைச்சனுடைய மகன் சத்தியவான் இருப்பதால் தானே இத்தனை ஆணவம் உனக்கு இருக்கிறது.
அவனது மாமன் வீடு அதில் சென்று.
நிறுத்தடா, உன் மகன் சத்தியவான் இருக்கும் பொழுது வருவதற்கு என் மன்னர் என்ன இழுச்சானா முட்டாள்.
ஏன்னா என்னுடைய மகன் இருக்கும் நேரத்தில் வந்திருந்தா தக்க மரியாதை கிடைத்திருக்கும்.
உன் மகன் சத்தியவான் இப்போது எங்க இருக்கிறான்?
மாமன் வீடாக மணிப்பதம் சென்றிருக்கிறான் விருந்து உபாசத்திற்காக.
எதற்காக சென்றான்? எத்தனை நாளைக்கு?
3 நாள்.
என்று சென்றான்?
நேற்று வந்து கொண்டிருப்பான்.
இன்று நாளை தானே வருவான்.
ஆமாம்.
அதற்குள் உன் உயிரை கொண்டு போக முடியும்.
என்னது?
உன்னால் கப்பம் கட்ட முடியுமா முடியாதா?
ஒரு முறை இல்லை, ஓர் ஆயிரம் முறை சொன்னாலும் சொன்னதுதான். என் உயிரே போனான்னு கேட்டேன்.
மன்னா, மயிலே மயிலே என்றால் இறகு போடாத மன்னா.
என்ன செய்ய வேண்டும்?
மடக்கி போட்டு நாம் தான் பிடுங்க வேண்டும்.
யாரை?
இவரிடம் வரி கற்பதும் ஆனா கட்ட மாட்டானா என்று இவனிடம் கேட்டுக்கொள்வது. மன்னா, இவனுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்க வேண்டும் மன்னா.